பொங்கல் திருநாளை முன்னிட்டு திருச்சி புறநகர் பகுதிகளில் பொங்கல் பொருட்கள் விற்பனை களைகட்டியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்கலாம். நெப்போலியன், நாளைய தினம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படவிருக்கக்கூடிய சூழ்நிலையில திருச்சியில பொருட்கள் விற்பனை எந்த அளவிற்கு இருக்கிறது? எந்தெந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் பொதுமக்கள் இங்கு வந்து இந்த பொருட்களை வாங்கி செல்கிறார்கள்? திருச்சியில எந்தெந்த பகுதிகளில் இந்த பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
சூர்யா, நாளை மாட்டு நாளை பொங்கல், மாத பொங்கலும் நாளை மறுநாள் மாட்டுப் பொங்கல் விழாவும் கொண்டாடப்பட இருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக அவர்கள் தொடர்ந்து கடை வீதிகளில் வந்து செல்வதை பார்க்க முடிகிறது. திருச்சியை பொறுத்தவரை பொதுவாக பொங்கல் பண்டிகை நகர்ப்புற பகுதிகளை விட கிராமப்புற பகுதியில் வந்து மிகவும் சிறப்பாக வந்து கொண்டாடப்படும். ஆடு மாடுகளை வைத்திருப்பதாக இருக்கட்டும், விவசாயம் மேற்கொள்ளக்கூடிய வேளாண் பெருங்குடி மக்கள் இந்த பொங்கல் விழாவை ஒரு பெரிய விழாவாக அவர்கள் எடுத்து கொண்டாடுவார்கள். அந்த வகையில் நாளை மாதப்பிறப்பு பொங்கலும் நாளை மறுநாள் வந்து மாட்டு பொங்கலும் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழலில் பொங்கல் வைப்பதற்கு தேவையான உணவுப் பொருட்கள், வெல்லம், நெய் போன்ற பொருட்கள் வாங்குவதாக இருக்கட்டும், மஞ்சள் கொத்து, பானையில் கட்டக்கூடிய மஞ்சள் கொத்து, மற்ற பொருட்கள், கரும்பு போன்ற படையலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக ஆர்வமுடன் மக்கள் கூடி செல்வதை பார்க்க முடிகிறது. திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியில் இன்று காலை முதலே கூட்டம் இருந்து வந்த நிலையில் தற்போது கூட்டம் குறைந்திருக்கிறது. புறநகர் பகுதி முசிறி, துறையூர் போன்ற புறநகர் பகுதிகளில் மக்கள் அதிகமாக வந்து செல்கின்றனர். தங்களுக்கு தேவையான பொருட்களை அவர்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடுவதற்கான பொருட்களை வந்து அவர்கள் ஆர்வத்தோடு வாங்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. கரும்பு இந்த ஆண்டு ஒரு இருநூறிலிருந்து அதிகபட்சமாக முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை ஆகிறது. ஒவ்வொரு ஊர்களிலும், குறிப்பாக மணச்சநல்லூர், துறையூர், லால்குடி போன்ற ஒவ்வொரு புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய சந்தைகளில் நாள் முழுவதும் இன்று வியாபாரிகள் வந்து இந்த பொருட்களை வந்து அவர்கள் வியாபாரம் செய்து வருகிறார்கள். எனவே கிராமப்புற பகுதிகளில், பட்டி தொட்டிகளில் நகர்ப்புற பகுதிகளை விட பொங்கல் பண்டிகையை பொறுத்தவரை மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக அவர்கள் கொண்டாடுவது வழக்கம். தங்களுக்கு தேவையான பொருட்களை மக்கள் தொடர்ந்து வாங்கி வருகிறார்கள். அதேபோல் மாடு, ஆடு மாடுகளை வளர்ப்பவர்கள் அதுக்கு தேவையான கயிறுகளை மாற்றுவதாக இருக்கட்டும், உழவு பொருட்களை வைத்து உழவுக்கு தேவையான பொருட்களை வந்து பூஜை செய்து படைப்பதற்காக ஏற்பாடுகளையும் அவர்கள் ஆர்வத்துடன் செய்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. சூர்யா.
பொங்கல் பண்டிகையை கொண்டாட கரும்பு, மஞ்சள், கோலப்பொடி உள்ளிட்ட பொருட்களை வாங்குவதற்காக திருச்சியில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் வந்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி நெப்போலியன்.